Start your amazing career with K S G Institutions and J K College of Nursing and Paramedical. A beautiful campus with fifteen U G programs, six P G programs and seven research programs. No donation, no capitation. Join K S G Institutions, Singanallur, Coimbatore.
உலகெங்கிலும் இருக்கும் retro aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ramji. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இருக்கின்ற பெரிய கியூரியாசிட்டியே என்னன்னா, நம்ம என்ன செய்யணும், எப்போ செய்யணும், நம்ம வாழ்க்கையில் எந்த பிஸ்னஸ் நமக்கு செட் ஆகும், நமக்கு லவ் மேரேஜ் ஆகுமா, அரேஞ்ச் மேரேஜ் ஆகுமா, சில பேருக்கு ரெண்டு பொண்டாட்டி வருமாங்கிற கேள்வியெல்லாம் கூட இருக்கு. ஸோ வெளிநாட்டு யோகங்கள் நமக்கு இருக்கா சார்? எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா சில பேர் எலக்ட்ரானிக் பொருள் வாங்குவாங்க, வீட்டுக்கு போய் அதை பூட்டினோன்னு வெடிச்சிரும். ஏன்னா நம்ம ராசி அப்படி. அந்த மாதிரி சில பேர் வண்டி வாங்குவாங்க, வண்டி வாங்கி அந்த மொக்கு தெரு முக்குக்கு போகிறதுக்குள்ளே கீழே ரெண்டு தெரு விழுந்துருவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான யோகங்கள் தான் இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா எந்த பொருளை வாங்கினாலும் உடைக்காமல் வச்சுருப்பாங்க. என் ஒய்ஃப் ஒரு பொருள் வாங்கினா எந்த நாளும் உடைக்க மாட்டான். ஆனால் நான் வாங்கினா அடுத்த பத்தாவது நிமிஷம் உடைச்சிருவேன். அவன் வாங்கிட்டு வந்த ராசி அவ்வளோதான். ஸோ அப்போது என்ன ராசி யாருக்கு ஒர்க் அவுட் ஆகும், அது பேசிக் கொஸ்டினே அதுதான். நான் என்ன பொருட்கள் வாங்கலாம், என்ன மாதிரியான துறைகளில் ஈடுபடலாம், நான் என்ன படிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ப அப்போ ராசி ரீதியாக இதை பண்ணால் ஜெயிக்கலாம், அவ்வளோதான் டைட்டில். இதை பண்ணால் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. அப்படி நம்ம டிராவல் பண்ண போகிறோம். ராசி ரீதியாக ஒவ்வொரு ராசிக்குமான நல்ல நல்ல விஷயங்களை பேச போகிறோம். Dhanusu ராசிக்காரர்களுக்கெல்லாம் எதை செய்தால் பணம் வரும், என்ன செஞ்சால் சம்பாதிக்கலாம் என்று பார்க்க போகிறோம். Dhanusu ராசிக்காரர்கள் ரெண்டு குடையவன் Sani என்பதால் Sani சம்பந்தப்பட்ட எதை எதை பண்ணாலும் உங்களுக்கு காசு வரும். தனுசுனாலே குரு, சாட்சாத் குரு. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா, குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம. சாட்சாத் நீங்கள் தான் குரு. அப்போ நீங்கள் என்ன பண்ணும், குரு சம்பந்தப்பட்ட எதை பண்ணாலும் உங்களுக்கு பணம் வரும். நம்பர் மூணு, மஞ்சள் கலர் வஸ்திரம். மஞ்சள் கலர் வஸ்திரம் பெரும்பாலும் அணிந்து கொள்ளுங்கள். கோல்டு போட்டுக்கிட்டே இருங்க. தயவுசெய்து சில்வர் அவாய்ட் பண்ணுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ சில்வர் அவாய்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லது. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஆங்க்லெட்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த கொலுசு, Dhanusu ராசிக்காரர்கள்லாம் நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா தங்க கொலுசு போடுவீங்க. அதை தயவுசெய்து தடை பண்ணிக்கோங்க. தங்கத்தில் கொலுசு போடக்கூடாது. தங்கத்துக்கான இன்சல்ட். தங்கத்தில் கொலுசு போடவே கூடாது, அது பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக கருப்பு கலரில் சின்ன சின்ன மணி வச்ச கொலுசு காலில் கட்டிக்கிற. சில பேர் கருப்பு கயிறுலாம் எடுத்து கட்டிக்கிறீங்க. தேவைன்னா உங்கள் astrologer ரெக்கமெண்ட் பண்ணால், உங்கள் குடும்பத்தாட்கள் ரெக்கமெண்ட் பண்ணால் கட்டுங்க. அல்லாமல் கருப்பு கயிறு இந்த குதிகாலில் கட்டக்கூடாது. கேட்டால் குதிகாலையும் காலையும் செப்பரேட் பண்ணி காட்டுறேன், காலில் கயிறு கட்டிக்கிறேன், அதெல்லாம் பண்ணக்கூடாது. சட்டத்துக்கு விரோதமான எதையும் நீங்கள் செய்யக்கூடாது. அரணா கயிறு மட்டும்தான் கட்டணும் உடம்புல, வேறு எந்த இடத்துலையும் கை கயிறெல்லாம் கட்டக்கூடாது. பார்ட்ஸை வந்து நீங்கள் தனித்தனியாக காட்டுறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸே கிடையாது. அப்படி பண்ணிங்கன்னா அதுக்கு அர்த்தம் வேறு. அதனால் தயவுசெய்து காலில் வந்து அதெல்லாம் கட்டாதீங்க.
அப்படி இல்லைன்னா நீங்கள் இப்போல்லாம் அந்த சின்ன சின்ன மணி மணியாக கருப்பு கலரில் காலில் கொலுசு மாதிரி போட்டுக்கிறாங்க, கருப்பு கலரில், அதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். இப்போது ராசிநாதன் குரு என்பதால் ஏழுக்குடைய பு புதன் பத்துக்குடையவனாகவும் இருப்பதால் நிறைய புத்தகங்களை வீட்டில் வச்சுருந்தா உங்களுக்கு பணம் வரும். தனுசு ராசிக்காரர்கள் நிறைய புக்ஸ் வர்றவங்களுக்கெல்லாம் புக்கு ப்ரெசென்ட் பண்ணுங்கள், புக்கு புக்காக ப்ரெசென்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நிறைய பணம் வரும். வர்றவங்களுக்கெல்லாம் ஒரு நினைவு பரிசாக ஒரு புத்தகத்தை பரிசளிங்க. என் வீட்டுக்கு வந்தால் வீடு ஃபுல்லாக புக்காக இருக்கும். நிறைய புத்தகங்கள் இருந்துக்கிட்டே இருக்கிறவங்களா குரு குருனா வீடு ஃபுல்லாக புத்தகம் இருக்கணும். குருனா படிப்பாளி. அப்புறம் ரெண்டு கூடியவர் சனி. சனி ரெண்டு கூடிய தனாதிபதியாக இருப்பதால் சனி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பணம் தரும். சுரங்கம், ஆழ்துளை கிணறு. அதே மாதிரி சனின்னா என்ன, உங்களுக்கு வந்து மர்மமான விஷயங்கள், புதையல், நிலத்துக்கடியில் போய் தோன்றது, நோன்றது, ஒரு பதுங்கு குழி மாதிரி உள்ளே போகிறது, இதெல்லாம் சனி. இதெல்லாம் சனி தரும் அற்புத பலன். இந்த மாதிரியான தொழில்கள்லாம் பண்ணலாம். அப்புறம் சனினா ஒரு கிணறு, கிணத்துக்குள்ளே வாளி போகிறது, அதாவது கிணறை தூர்வாடுறது, மர்மமான இடம், அது உள்ளே என்ன இருக்குன்னு தெரியாது, அந்த மாதிரி இதெல்லாம் சனி. ஸோ துப்பறிவு, புலனாய்தல், இதெல்லாம் சனி. சிசிடிவி கேமரா, இதெல்லாம் சனி. உங்களை வந்து புலனாய்ஞ்சாங்கன்னா அது பேர் சனின்னு அர்த்தம். அப்போ இந்த சனி பகவானுடைய அருள், சனி சம்பந்தப்பட்ட விஷயம், கருப்பு கலர் ட்ரெஸ்ஸு, கருப்பு கலர் வஸ்திரங்கள், கருப்பு கலரில் எதை பண்ணாலும் உங்களுக்கு அதுக்கு பண வரவு உண்டு. ஐயப்பன் ஆஞ்சநேயர் சிலைகள் வீட்டில் வச்சுருந்து, விஷ்ணுமாயா சிலைகள்லாம் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா பணவரவு உண்டு. எள்ளுனால் செய்யப்பட்ட விஷயங்கள், எள்ளு எள்ளு செடி உங்கள் வீட்டில் சுற்றி எள்ளு செடி, எள்ளு இருந்ததுன்னா அதை எப்படி தூவி விட்டிங்கன்னா செடியாக முளைக்கும். உங்களுடைய கார்டனில் நிறைய செடி இருக்குது, எள்ளு செடி இருக்குது. எள்ளு இருக்கிறது அவ்வளோ நல்லது. ஏன்னா அதான் சாட்சாத் சனி. சனி அந்த எள்ளு செடி வளர வளர உங்களுக்கு பணமும் வளரும். எள்ளு அவ்வளோ முக்கியம். அதே மாதிரி இந்த எள்ளு தொடர்ந்து சனினா நீதிமான், சனினா தர்மராஜா. ஸோ அதை நினைவு கூடுற வகையில் ஒரு பெரிய மணி வாங்கி பெருமாள் கோயிலில் கொடுங்க. ஏன்னா அந்த மனுநீதி சோழன்லாம் அந்த மணி வாங்கி அடித்தது தான். அந்த மணி அடிப்பாங்க, அப்போ வீதி விடங்கன் கதெல்லாம் வரும். அப்போ அந்த மாடு வந்து அந்த மணியை பிடிச்சி இழுக்கும். அப்போ அந்த வீதி விடங்கனை கீழே ப தள்ளு கொன்று மனுநீதி சோழன் வந்து பண்ணுவார். இதெல்லாம் கதை ஞாபகம் இருக்கா இல்லையா? ஸோ இப்போ அந்த மணி, ஆலய மணி ஒன்று வாங்கி நீங்கள் பெருமாள் கோயிலில் கொடுக்கறது சனிக்கான பெரிய பிரீத்தி. அதே மாதிரி சனினா மடப்பள்ளி, அதாவது இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சமையல் பண்ணுற இடம். அந்த சமையல் பண்ணுற இடத்துக்கு நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணுறீங்க, நல்லெண்ணெய் வாங்கி தரீங்க, இரும்பு சட்டி வாங்கி தரீங்க, அந்த மடப்பள்ளியில் இருக்கிற சமையல்காரங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க, இதெல்லாம் சாட்சாத் சனி. சனீஸ்வரன் அருள் இருக்கும்போது தான் இதெல்லாம் நடக்கும். மடப்பள்ளியில் இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் நடக்கும் சனி பகவானுடைய பொன்னான அருளால்.
அடுத்து சனினா இரும்பு. இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் நீங்கள் யாருக்கு தானம் பண்ணாலும் அது சனிக்கு செய்வதாகவே கருதப்படுகிறது. ஸோ வீட்டில் மாற்றுத்திறனாளிகள் சம்பந்தப்பட்ட ஃபோட்டோஸ், மாற்றுத்திறனாளிகள் சம்பந்தப்பட்ட சிலைகள், அவர்கள் பின்னிய, அதாவது மாற்றுத்திறனாளிகள் செய்த கைவினைப் பொருட்கள், அதெல்லாம் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா தனுசு ராசிக்காரங்க வீட்டில் வச்சுன்னா பெரிய பண வரவு ஏற்படும். மாற்றுத்திறனாளிகள் இரும்பில் செஞ்ச பொருட்களாக இருந்தால் இன்னும் பெஸ்ட்டு. இதெல்லாம் வாங்கி வீட்டில் வைக்கணும். இந்த மாதிரி வந்து இவரால் வாய் பேச முடியாது, இவர் வந்து தன்னுடைய திறமையால் இந்த இந்த சிற்பம் பண்ணியிருக்காரு இரும்புலையே, ஆனால் முதல் வேலையை வாங்கிட்டு வந்து வைங்க. பொக்கிஷம் அதெல்லாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு அது பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகும். ஸோ காசி அன்னபூர்ணேஸ்வரி, அன்னபூர்ணேஸ்வரி, காசி விசாலாட்சி, காசி அன்னபூர்ணி, அன்னபூர்ணியோட ஃபோட்டோ, அந்த பவதி பிக்ஷாதேகின்னு சிவபெருமான் போயிட்டு பிக்ஷை கேட்பார். இதெல்லாம் அந்த ஃபோட்டோலாம் பார்க்க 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 உங்களுக்கு பணம் வரும். அதுமாதிரி சபரிமலை ஐயப்பன் முன்னாடி வந்து ஒரு நிறைய ஸ்டெப்ஸ் இருக்கணும், பதினெட்டு படி இருக்கக்கூடிய ஐயப்பனை டெய்லி பார்க்க பார்க்க பணம் வரும். ஆக தனுசு ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ராசியான நம்பர் வந்து மூன்று, ராசியான நம்பர் வந்து ஒன்பது, ராசியான நம்பர் வந்து அஞ்சு, ராசியே இல்லாத நம்பர் ரெண்டு. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்தை கண்டிப்பாக அடைவீங்க.
Dhanusu ராசியில மூணு நட்சத்திர பாதங்கள் இருக்கு. Dhanusu rasi மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்ராட நட்சத்திரம். அப்ப கேது பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான் மூணுமே இந்த ராசியில Dhanusu ராசியில பலமாவே இருக்கு. Dhanusu ராசியை பொறுத்த வரைக்கும் யோகங்கள் நிறைஞ்ச ஒரு ராசினே சொல்லலாம். ஏன்னா குருவுடைய ராசி. நீங்க கீழே விழுந்தாலும் தூக்குறதுக்கு உங்க தாய் தகப்பன் இருப்பாங்க. ஏன்னா பொதுவாகவே இந்த Dhanusu ராசியில குழந்தை பருவம், சந்தோஷமான ஒரு வாழ்க்கை, ஜாலியான ஒரு வாழ்க்கை, சொத்து பத்து நிறைஞ்ச ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய தன்மை தான் இந்த Dhanusu ராசிக்கு இருக்கும். ஒன்று தாய் வழி சொத்து இருக்கும், இல்லை தகப்பன் வழி சொத்து இருக்கும். இப்படியாப்பட்ட சொத்துல முன்னோர் சொத்துல குளிர்காராங்கன்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரியான அமைப்பு உங்களுக்கு தான் நிறையவே இருக்கும். ஆனா ஒரு கட்ட காலத்துக்கு மேல ஒரு இருபத்தி அஞ்சு முப்பது வயசுக்கு உள்ள ஏசி காத்து கீழே இருக்கிற இடத்துல இருந்தே இப்படி கை காமிச்சு விற்காத பொருளையும் விற்கக்கூடிய ஒரு தன்மை அமையக்கூடிய நேரமும் உங்களுக்கு உண்டு. ஆனா பெண்கள் தான் ஆடி ஓடி அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டப்பட்டாது படிச்சு தனக்கு ஒரு கல்யாண காட்சி முடிஞ்சவண்ண குடும்பத்துக்குன்னே அர்ப்பணிக்கக்கூடிய தன்மை உண்டு.
ஆண்கள் சுகபோகி, வீணா விரயம் பண்ணுவீங்க. நிறைய விரயம் ஆகுறதே இரும்புல தான் விரயமாகும். அதாவது கார், மனிதனுடைய ஆடம்பரத்துக்காகத்தான் காருன்னு கேட்கறது வாங்கக்கூடிய தன்மை இருக்கு. ஒரு காரை பதினஞ்சு வருஷம் வச்சிருந்தீங்கன்னா செலவு இல்லை. அஞ்சு வருஷம் மூணு வருஷம் வச்சு வாங்கி வித்தீங்கன்னா நஷ்டம். அந்த மாதிரியான ஒரு நஷ்டத்தையும் தனுசு ராசிக்காரங்க ஆண்கள் தான் அடைவாங்க. சுகபோகமான வாழ்க்கை, முன்னோருடைய சொத்துல வாழக்கூடிய தன்மை உங்களுக்கு தான் நிறைய இருக்கும். ஆனா இருந்திருந்தாலும் தனுசு ராசியில உள்ள பெண்களை கெட்ட மற்ற ராசிக்காரங்க கொடுத்து வச்சிருக்கணும். தன்னுடைய குடும்பத்து மேல ஒரு அரவணைப்பும், குடும்பத்துக்காக ஓடி ஓடி உழைக்கக்கூடிய தன்மையும், தன்னுடைய புருஷன் வீட்டு வழியில வரக்கூடிய சொத்துக்கள் எதுவும் வருமா அப்படின்னு எதிர்பார்ப்புல நீங்களும் கடன் வாங்கி இருந்திருக்கணும். இந்த கடன் அடையிறதுக்கு இறைவனை நாலா பக்கமும் தேடி ஆடி ஓடி அலையக்கூடிய நேரமும் உங்களுக்கு உண்டு. இந்த கடனாலேயே கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய தன்மையும் தனுசு ராசியில உண்டு. எப்படியாவது சம்பாரிச்சிடலாம், குறுக்கு வழியில சம்பாரிச்சிடலாம்னு சொல்ல ஆதங்கங்கள் ஆசைகள் இருந்தா நீங்க உங்க நீங்க அரசுக்கு பீடை ஏற்படுத்தி கொடுப்பீங்க. அரசு உங்களுக்கு தண்டனை கொடுக்கும். இந்த தண்டனைனாலேயே வேலை வெட்டி இல்லாதனால இருக்கிற நகையெல்லாம் வித்தாது தான் குடும்ப குடும்ப பிள்ளைங்களை பார்க்கறதுக்கு நகையை விரயம் பண்ணுவீங்க. இது விதி. விதியை மதியால வெல்லக்கூடிய தன்மைகளை இருந்திருந்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க தான் உச்ச நிலையில இருப்பீங்க. அதே போல பதவி உயர்வு, பதவி சம்பந்தப்பட்டதுக்கு கடன் வாங்கி யாருக்காவது கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அரசு சம்பந்தப்பட்ட வேலை கிடைக்கிறதுக்கு கடன் வாங்கி காசு கொடுத்தா தான் வேலை கிடைக்கும். அந்த மாதிரியான ஏமாற்றமும் நீங்க அடைவீங்க. இருந்ததெல்லாம் போதும். இந்த அஞ்சு வருஷம் இடையூறில் இன்னல் துன்பம் சட்ட சிக்கல் வம்பு தும்பு வழக்க சந்திச்ச தனுசு ராசிக்கு போதும். இனிமே கடன் அடையிறதுக்கு உண்டான ஒரு சூட்சமம் இதை தெளிவுபடுத்திக்கிட்டீங்கன்னா உங்க கடன் அடையிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. கடனுக்கு அதிபதி Sanibhagwan, கடன் அடைக்கிறதுக்கு அதிபதி gurubagavan. திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போலாம், சிறுவாபுரி முருகனுக்கு போயிடலாம், திருப்போரூர் முருகனுக்கு போலாம், ஆறுபடை முருகன் கோயிலுக்கும் போலாம். ஆனா அதிசக்தி வாய்ந்த எம்பெருமான் அனுகிரகத்துல கடனை தீர்க்கக்கூடிய, வந்தவரை வாழ வைக்கக்கூடிய, கடன் நோய் வறுமையில வாழக்கூடிய சக்தி வடபழனி ஆண்டவருக்கு இருக்கு.
ஏதாவது ஒரு சனிக்கிழமை சாமியை நல்லா பார்த்துட்டு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ இல்லை நூறு ரூபாய்க்கு முழு நெல்லிக்காய் வாங்கி சாமியை பார்த்து பிரகாரம் சுத்தி வரவங்களுக்கு ஆளுக்கு ஒரு நெல்லிக்காய் கொடுத்துட்டு அமைதியா கண்ணை மூடி தவம் செஞ்சு என் கடன் அடையணும், நான் கடன் வாங்கினாலும் திருப்பி அடைக்க எனக்கு தெம்ப கொடு, என் கடன் வாங்கினது என் குடும்பத்துக்கு தான் நான் கடன் வாங்கணும், வேற எதுலையும் நான் மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது, ஆடம்பரம் வேண்டாம், அழகான வாழ்க்கை நான் வாழணும் முருகான்னு வேண்டிட்டு உங்க கடனெல்லாம் ஓரளவுக்கு அடைஞ்ச உடனே ஆறுபடை முருகன் கோயிலாலும் சரி, எந்த முருகன் கோவிலா இருந்தாலும் சரி, ஒரே ஒரு குட்டி சேவல் தானம் கொடுங்க, உங்க கடன் அடைஞ்சிரும். நூத்துக்கு நூறு உங்க கடன் அடையும். இந்த பதிவு கடனுக்காகத்தான். இந்த கடனை எப்படி அடைக்கன்னு சொல்லக்கூடிய சூட்சமம் தான். இப்படி இருந்தாலும் உங்க கடன் அடைய வாய்ப்பு இருக்கு. கடன் வாங்கினாலும் திருப்பி அடைக்க ஒரு சக்தி இருக்கும். அரவணைச்சு அன்போட பண்போட தாமனைவி மக்களோட சந்தோஷமா நீங்க வாழணும். அந்த கடன் சொல்லக்கூடிய நோய் வரக்கூடாது. கடன் வாங்கினாலும் எந்த நேரத்துல திருப்பி கொடுக்கணும்னா சனிக்கிழமையில திருப்பி கொடுக்கணும், செவ்வாய்க்கிழமையில கடனை அடைக்கணும். இப்படி கடனை அடைக்கிறக்கூடிய தன்மைகளை இந்தந்த நாளுக்கு முன்னாடியே கடன் அடைங்க. ஒரு உதாரணம், ஆயிரம் லோன், நிறைய லோன் வாங்கிட்டீங்க, நிறைய கார்டு வாங்கிட்டீங்க. ஒரு ஒரு கார்டையும் சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை செட்டில்மெண்ட் பண்ணுங்க. செட்டில்மெண்ட் பண்ணாலும் உங்க சிபில்ல நீங்க ஏறதான் செய்வீங்க. அந்த கார்டுக்கு எவ்வளவு முழுமையா கெட்டணுமோ அந்த முழுமையான காசை ஒரு ஒரு லோனா கெட்டிக்கிட்டு வாங்க. கெட்டிக்கிட்டு வந்து கடன் இல்லாத ஒரு மனுஷனாக்குங்க. கடன் ஆளையே காலி பண்ணிடும், ஆளையே தொந்தரவும் தொலையும் பண்ணி விட்டுரும். ஆடம்பர வாழ்க்கை வேண்டாம், இருக்கிறத வச்சு சிறப்போட வாழ்க்கை வாழுங்க. பெருமைக்காக வாழ வேண்டாம், வறுமைக்காக வாழுங்க. Dhanusu ராசிக்காரங்க, கடவுள் உங்களுக்கு நிறையா கொடுத்துருக்காருன்னு சொல்றதுக்காக பெருமைக்கு வாழ்ந்தீங்கன்னா மாட்டிக்குவீங்க.
Dhanusu ராசி நேயர்களே, ஏங்க Dhanusu குருங்க, அவரை வழிபடாமல் இருக்கலாமா? கண்டிப்பாக வழிபடணுங்க. குருவை நேருக்கு நேர் வழிபட்டா நல்லதா? எப்படி வழிபட்டா எங்களுக்கு அனுகூலமாக இருக்கும்? எங்கள் வீட்டில் நல்ல விஷயங்கள் நடக்குமா? போனதெல்லாம் போகட்டும், இனிமேல் வர வேண்டிய காலமும் வரப்போகிற காலமும் வாழ்கின்ற காலமும் வாழப்போகிற காலமும் பொற்காலமாக இருக்குமா? இருக்குங்க. கண்டிப்பாக Dhanusu ராசி நேயர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது. நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா, குரு பகவானை நேருக்கு நேர் நின்று வழிபடுங்கள்.
குருவை பார்க்க கோடி நன்மை உண்டு. குருனா கடவுள் குரு, உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசான், உங்களுக்கு பழைய ஆசிரியர்கள், இவர்களையெல்லாம் நீங்கள் ஒரு முறையாவது வழிபட்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கை மென்மேலும் நல்லா இருக்கும். ஏன்னா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நல்லா இருப்பாங்க, அவங்க லைஃப் வந்து ஸ்மூத்தாக போகும், ஒன்றும் பெருசாக ஒன்றும் பாதிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் இவங்க பண்ண வேண்டியது என்னென்னா, தனுஷுனா குருங்க. அப்போது யார் மேலேயும் நம்ம ஒரு எப்பவுமே வில்ல வந்து பேச்சு வந்து வீச்சாக இருக்காமல் பேச்சு தன்மையாக இருக்கணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதட்டாமல் இருந்து பாருங்க, அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்போ இவங்க என்ன பண்ணலாம், தனுஷு ராசிக்காரங்களுக்கு இனிமேல் வாழ்க்கை நல்லா இருக்க போகிறது அப்படின்னா, நீங்கள் படித்த ஒரு பள்ளிக்கூடமாக இருக்கட்டும், அதாவது நீங்கள் படித்த ஸ்கூலாக இருக்கட்டும், காலேஜாக இருக்கட்டும், நீங்கள் கற்றுக்கிட்ட கலைகளாக இருக்கட்டும், எதுவாக வேணா இருக்கட்டும், உங்களுக்கு ஒருத்தர் ஆண் ஒருத்தர் எழுத்து போட்டு கற்றுக் கொடுத்துருப்பாங்க இல்லையா? நம்ம என்ன பண்ணுவோம், Second L K G, pre K G, L K G, U K G, first second third fourth fifth இப்படி லைனாக படிச்சுட்டு வந்திருப்போம். ஆனால் நம்ம மைண்டில் வந்து அதிகமாக ரெஜிஸ்டர் ஆகுது யாராக ரெஜிஸ்டர் ஆகினா சில பேருக்கு டென்த்து மிஸ்ஸை ரெஜிஸ்டர் ஆகும், ப்ளஸ் டூ மிஸ் மிஸ்ஸை ரெஜிஸ்டர் ஆகும், காலேஜ் மிஸ்ஸை நமக்கு ரெஜிஸ்டர் ஆகும். ஆனால் நம்ம அம்மா கிட்ட போய் கேட்டு பாருங்க, அம்மா அம்மா என்னை ப்ரீகேஜியில் எல்கேஜியில் எந்த மிஸ் எனக்கு சொல்லிக் கொடு, கண்டிப்பாக அம்மாவுக்கு ஞாபகம் இருக்கும். அந்த மிஸ்ஸை பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க. ஏன்னா நமக்கு அம்மா அப்பா கண்டிப்பாக சொல்லி தருவாங்க, சொல்லி தந்திருப்பாங்க. நமக்கு வீட்டில் வந்து ஒவ்வொரு விஷயங்களாக நமக்கு எழுத கற்றுக் கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஸ்கூலில் நமக்கு ஒரு ஆசிரியர் நம்ம கையை பிடிச்சு ஸ்லாண்டிங் லைன் ஸ்லீப்பிங் லைன் போட கற்றுக் கொடுத்துருப்பாங்க, ஆ போட கற்றுருப்பாங்க, ஆ போட கற்றுக் கொடுத்துருப்பாங்க. இந்த ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம ஆசிரியர் தான் நம்ம முதல் முதல்ல ரசித்து நம்ம கையை பிடித்து சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த ஆசிரியர்கிட்ட இந்த தனுஷு ராசி நேயர்கள் வந்து ஒரு முறை பாற்று பார்த்துட்டு வந்து அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது நல்லது. நான் எங்கே எல்கேஜி மிஸ்ஸை போய் தேடுறது, நான் எங்கே யூகேஜி மிஸ்ஸை போய் தேடுறது, நீங்கள் வேறங்க அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். சரி விடுங்க, எல்கேஜி மிஸ்ஸை தான் தேட முடியல, யூகேஜி மிஸ்ஸை தான் தேட முடியல, சரி eighth ninth tenth plus one plus two college உங்களுக்கு கற்றுக் கொடுத்த கலை, இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு நீங்கள் குருவை இருந்தாங்கன்னா அந்த குருவிடம் ஆசீர்வாதம் முழு மனதோட வாங்கிட்டு வாங்க. அடுத்தடுத்த சுபகாரியங்கள் உங்கள் வீட்டில் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு இனிமேல் திருமணம் கைகூடி வரும். பூர்வீகத்தை கட்டிடத்தை பாதியில விட்டவங்க அது என்னன்னு போய் பார்த்துட்டு சரி செய்துட்டு வாருங்கள். பூர்வீகத்தை பாழடைஞ்சு இருக்கிற கட்டிடத்தை எல்லாம் உங்களால் என்னெல்லாம் அதை சரி பண்ண முடியுமோ அதெல்லாம் சரி பண்ணிட்டு வந்தால் தனுஷு ராசிக்காரங்களுக்கு நிறைய மாற்றங்கள் உண்டு. சொத்து விவகாரங்கள், சொத்து ஏமாற்றப்பட்டு இருந்தீங்க பிறரால், பிரத்தியாரால நீங்கள் ஏமாற்றம் நிகழ்ந்து இருக்கு, இப்படி எங்களை விட்டுட்டாங்க அப்படின்னு வருத்தப்படுற எல்லாருக்குமே இனிமேல் வர காலகட்டத்தில் எப்படி இருக்கும்னா அவங்களே வாலண்டியராக வந்து இல்லை நாங்கள் இந்த மாதிரி ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டோம், உனக்கு நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வாலண்டியராக தனுசு ராசி நேயர்களுக்கு சில சுப விக நிகழ்ச்சிகள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். அதனால பிரத்தியாரால உங்களுக்கு அந்நியர், அதாவது அந்நியரால உங்களுக்கு நிறைய உதவிகளும் நல்ல சேம விஷயங்களும் நடக்க நிறைய நம்ம தனுசு ராசிகளுக்கு வாய்ப்பு உண்டு. குரு பகவானை வழிபடுங்கள், குருவை வழிபடுங்கள், நினையுங்கள், பெற்றவர்களை மதியுங்கள், கடைபிடிங்கள். எல்லா நல்ல விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கும். தனுசு ராசி நேயர்களும் ஆஞ்சநேயரை வழிபடுறது ரொம்ப சிறப்புங்க. நம்ம நங்காநல்லூரில் இருக்க ஆஞ்சநேயரை டைம் கிடைக்கிறப்போ ஒரு ஒவ்வொரு வாரத்தில் வாரத்தில் ஒரு நாள் ஒரு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லாருமே அதிகமாக நம்ம என்ன பண்ணுறோம், லீவ் டைமை தான் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ஏன் ஞாயிற்றுக்கிழமை டைமில் வந்து நம்மளுடைய முதல் கிழமை பார்த்திங்கன்னா ஞாயிறு. ஏன் ஞாயிற்றுக்கிழமை நம்ம அந்த டைம் நம்ம வீட்டில் இருக்கோம், திங்கக்கிழமை நம்ம வந்து ரெண்டாவது கிழமையை தான் நம்ம ஏன் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் இல்லையா, அவரோட வெப்பம் தாங்க முடியாமல் அந்த கதிர்வீச்சு அதிகப்படியாக அந்த ஞாயிற்றுக்கிழமைகளை இருக்குன்றதுனால அந்த நாளை ஓய்வு நாளாக நமக்கு கொடுத்தது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஓய்வு நாளில் தான் அன்னைக்கு ஒரு நாள் தான் நான் தூங்கி ரெஸ்ட் எடுப்பேன், அந்த ஒரு நாளும் எனக்கு வேலையா, அந்த ஒரு நாளும் இங்கே போன்னு சொல்கிறீங்களா அப்படின்னா அந்த ஒரு நாள் முடியலனாலும் சனிக்கிழமைகளில் டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களை ரொம்ப நான் புஷ் பண்ணலை, டைம் கிடைக்கிற போது நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன் நான். அப்போ ஆஞ்சநேயரை வழிபட்டு வாங்க. ஒரு ஐந்து வாரமோ பதினோரு வாரமோ அந்த நங்காநல்லூரை போயிட்டு அவரை வந்து பாருங்கள், ஒரு ஆஃப் அன் ஹவர் உட்காருங்க. என்ன வடமாலை சாத்து நினைக்கிறீங்களா, சாத்திட்டு வாங்க. உங்களுக்கு துளசி மாலை வாங்கி தரணும்னு தோணுதா, வாங்கிட்டு வாங்கி கொடுங்க. உங்களுக்கு என்ன மனசில் தோன்றுதோ அந்த விஷயத்த நல்லபடியாக நல்ல முறையில் நல்ல விதமாக செயல்படுத்தினீங்க அப்படின்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு நிறைய வெற்றிகள் குவியும். ஏன்னா ரொம்ப கோபம் வந்து வந்தால் பீக்கில் கோபம் வரும், அப்படியே வரலைன்னா அப்படியே அப்படியே சத்தமே இல்லாமல் அமைதியாகிடுவாங்க. அந்த பீக்கில் கோபம் வராமல் ஒரே சீர்நிலையாக ஒரே சமநிலையாக இருக்கிறதுக்கான காலகட்டத்தில் இப்படி நீங்கள் வந்து ஒரு இடத்துக்கு பாசிட்டிவாக நீங்கள் வழிபடும்போது நல்ல விஷயங்களாக நம்ம வீட்டில் குவிய ஆரம்பிக்கும். அந்த நீங்கள் கொஞ்ச நேரம் கோவிலுக்கு வரும்போது வீட்டில் அமைதிகள் நிலவும். நீங்கள் இருக்கிறதுனால பிரச்சனை நான் சொல்ல வர மாட்டேன். இந்த காலகட்டத்தில் நல்ல விஷயங்கள் எப்படி நடக்குமோ, சின்ன சின்ன மைனஸ் நடக்க நடக்காது. நடக்கிற டைமில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துக்கு நம்ம கோயில் ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரும்போது அந்த கிராவிட்டி, அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன், எல்லாரும் போவாங்க, நல்ல மனுஷாளுங்க போவாங்க, அவங்கள பார்ப்போம், அவங்க பேசுகிறத கேட்போம். இதெல்லாம் கேட்கும்போது இந்த விஷயங்கள்லாம் நம்ம காதில் போய் நம்ம மூளைக்கு போய் ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஸோ நம்மளை சுற்றி எல்லா நிகழ்வுகளும் நல்ல நிகழ்வுகளாக நடக்கும், நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். படிக்கிற மாணவர்களுக்கு அடுத்த படிக்கட்டு ஏறத்துக்கு நிறைய உதவிகள் கிடைக்கும். ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு இனிமேல் நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக நிச்சயம் உண்டு. போனதெல்லாம் போய் பழைய மனிதராக இருந்த விஷயங்களெல்லாம் மாறி புது மனிதராக உங்களுடைய வாழ்க்கையை ஜெயமாக வெற்றியாக ஒவ்வொரு படிக்கட்டாக ஏறி கையெடுத்து கும்பிடுற மாதிரி உங்கள் வாழ்க்கையை இனிமேல் புதுசான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. வாழுங்க, ஜெயம் உண்டு, வெற்றி உண்டு, நிச்சயம் உண்டு.
Start your amazing career with K S G Institutions and J K College of Nursing and Paramedical. A beautiful campus with fifteen U G programs, six P G programs and seven research programs. No donation, no capitation. Join K S G Institutions, Singanallur, Coimbatore.